நான்கு வகையான நீரிழிவு நோயாளிகள் யார்? இது வந்து அவர்களுடைய நோயின் அடிப்படையில் இல்லை, நீரிழிவு நோயை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள், தங்களுடைய நோய் நிலையை கட்டுப்படுத்துறதுக்காக அதற்கான நடவடிக்கைகளை எப்படி அணுகுகிறார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் நாலு வகையாக பிரித்து பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் சமூகத்தில் இந்த நாலு வகையானவர்களும் இருக்கிறார்கள். இதை விட இன்னொரு வகை ஐந்தாவது வகையும் இருக்கிறார்கள். ஆகவே இது வந்து தனிய நீரிழிவு நோயாளர்களுக்கான ஒரு வீடியோவாக அமையாது. சாதாரணமாக இந்த சமூகத்தில் உள்ளவர்களும் இந்த ஐந்தாவது வகையில் அடங்கக்கூடியவர்கள் என்ற இந்த அடிப்படையில் இந்த வீடியோ வந்து அனைவருக்குமான வீடியோ. ஆகவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த நீரிழிவு நோய் என்றது எங்களுக்கு தெரியும், ஒரு கொஞ்ச நாளில் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நோய் நிலை இல்லை. இது மிகவும் நீண்ட காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நோய் நிலை. அதே நேரம் இதனுடைய மானிட்டரிங், அதாவது இந்த நீரிழிவு நோயை சரியாக கண்காணித்து கொண்டிருக்க வேண்டியது மிக முக்கியமானது. இருந்தாலும் எங்களுடைய சமூகத்தில் வந்து சிலர் இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு மிக குறுகிய காலங்களிலேயே பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்து போவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி சிலர் இந்த நீரிழிவு மாத்திரைகள் மருந்துகளை சரியாக எடுத்து நீண்ட காலமாக ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே முக்கியமாக இந்த வீடியோவில் இந்த நீரிழிவு நோயை ஒவ்வொரு நீரிழிவு நோயாளிகளும் எப்படி அணுகுகிறார்கள் என்றதின் அடிப்படையில் அவர்களுடைய ஆரோக்கியம் எப்படி பாதிக்கப்படுகிறது, அவர்களுடைய வாழ்நாள் மற்றும் வாழ்நாளின் சந்தோஷம் எப்படி அமையப் போகுதுன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் முதலாவது வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இவர்கள் நீரிழிவு நோய் நோய் நிர்ணயம் செய்யப்பட்டவர்கள், வைத்தியரின் ஆலோசனைப்படி சரியாக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறவர்கள், அதே மாதிரி வைத்தியர் சொல்கிற அறிவுறுத்தல்களை சரியாக கடைபிடிச்சு கொண்டிருக்கிறவர்கள். இல்லை ரெண்டாவது வகையினர் எடுத்துக்கொண்டோம் என்றால், இவர்கள் நீரிழிவு நோய் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள், அதாவது நோய் நிர்ணயம் செய்யப்பட்டவர்கள். ஆனாலும் அவர்கள் அந்த வைத்தியரின் ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகளை சரியாக எடுப்பதில்லை. அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளையும் உணவு பழக்க வழக்கங்களையும் சரியாக கடைபிடிப்பதில்லை. இல்லை மூன்றாவது பகுதியினர் நாங்கள் எடுத்துக்கொண்டால், இவர்களும் நீரிழிவு நோய் நோய் நிர்ணயம் செய்யப்பட்டவர்கள், ஆனால் எந்த விதமான மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்வதில்லை. அதற்கு அவர்கள் இந்த மருந்து மாத்திரைகள் பற்றிய ஒரு மாற்று கருத்துக்கள் அல்லது அதன் அதன் மீதான சந்தேகங்கள் மூலமாக அவர்கள் அந்த மருந்து மாத்திரைகளை எடுக்காமல் இருக்கிறார்கள். இதில் நாலாவது விதமானவர்களை பார்த்தோம்னு சொன்னால், இவர்கள் இந்த நீரிழிவு நோய்க்கான அறிகுறிகள் எல்லாமே அவர்களுக்கு இருக்கும். ஆனாலும் இவர்கள் பரிசோதனை செய்து அந்த நீரிழிவு நோய் தங்களுக்கு இருக்குதுன்றதை அல்லது நீரிழிவு நோய் இருக்கலாமா என்றதை பரிசோதனை செய்கிறதுக்கு தயக்கம் காட்டுபவர்கள். இவர்களை விட நாங்கள் பார்க்குற அஞ்சாவது பிரிவினர் யார் என்று சொன்னால், இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட் என்று சொல்லுவோம். இதில் எங்களோட சமூகத்தில் இருக்கிற யார் கூட இதுக்குள்ளே இருக்கக்கூடியதாக இருக்கும். சில சில காரணிகள் அவர்களுக்கு இருக்கும். அது அவர்களுக்கு நீரிழிவுக்கான ஒரு முன்னான நிலையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தை உருவாக்கும். இந்த நிலையில் அவர்கள் இதை கண்டறிஞ்சு பரிசோதனைகள் மூலமாக அறிஞ்சு கொண்டமாக இருந்தால் சில அன்றாட வாழ்க்கை நடைமுறைகள், உணவு பழக்க வழக்கங்கள், எக்ஸசைஸ் செய்கிறதன் மூலமாகவே அவர்கள் இந்த நீரிழிவை அவர்களுக்கு வராமல் தடுக்க முடியும். இவர்களை பற்றி நாங்கள் இந்த வீடியோ என்ற இறுதியில் பார்ப்போம். இதில் முதலாவது பகுதியினர் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இவர்கள் நீரிழிவு நோய் நிர்ணயம் செய்யப்பட்டவர்கள். இவர்கள் சரியாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்வார்கள். வைத்தியர்கள் எவ்வாறு மருந்துகளை பரிந்துரை செய்கிறார்களோ அதற்கு ஏற்ற வகையிலேயே அவர்கள் அந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வார்கள்.
அதே நேரம் இவர்கள் மருந்து மாத்திரைகளை ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்றாலும் வைத்தியரின் ஆலோசனைப்படி மட்டுமே செய்வார்கள். இதைவிட இவர்கள் இந்த நீரிழிவை கண்காணிக்கின்ற செயற்பாட்டையும் சரியாக செய்து கொண்டிருப்பார்கள். அதாவது இந்த இரத்த பரிசோதனைகளை பொறுத்தவரையும் இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் எனப்படுகின்ற இரத்த பரிசோதனை மாதத்தில் ஒரு தடவை செய்யப்படுவது சிறந்தது. அதே நேரம் H B A one C என்ற இந்த பரிசோதனையை மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை அல்லது வைத்தியரின் ஆலோசனைப்படி ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை செய்து பார்த்து கொள்ள வேணும். இதை விட இந்த இரத்த பரிசோதனைகளில் வந்து லிப்பிட் ப்ரொஃபைல் என்று சொல்கிற கொலஸ்ட்ராலின் அளவை இரத்தத்தில் பார்த்துக்கொள்வது, கிட்னி ஃபங்க்ஷன் சிறுநீரகத்தின் செயற்பாடுகள் எப்படி இருக்குதுன்றதை பார்த்துக்கொள்வது. இதை விட சில மேலதிகமான நீரிழிவு நோயாளிகளுக்கான பரிசோதனை, கண்களை குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் பரிசோதனை செய்து கொள்வது, அதே மாதிரி பாதங்களை இந்த நரம்பு பரிசோதனைகளை செய்து கொள்வது, பாதங்களை பராமரித்துக் கொள்வது, இவை எல்லாத்தையும் இவர்கள் சரியாக சரியான இடைவெளிகளில் செய்து கொண்டிருப்பார்கள். அதே நேரம் வைத்தியரின் ஆலோசனைப்படி இந்த உணவு பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிப்பார்கள். எக்ஸசைஸ் பயிற்சிகளை சரியாக செய்து கொள்வார்கள். அவர்களுடைய நிறையை வந்து சரியாக பேணிக்கொள்வார்கள். ஸோ இப்படியாக இருப்பவர்கள் தான் இந்த முதலாவது பகுதியினர். இவர்களை பொறுத்தவரையும் இவர்கள் கிட்டத்தட்ட இந்த நீரிழிவு நோய் அல்லாதவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அதே மாதிரி ஒரு சிறப்பான ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் நீரிழிவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்படுவதிலிருந்து கிட்டத்தட்ட இருபது தொடக்கம் இருபத்தைந்து வருடங்கள் இவர்கள் தள்ளி போடக்கூடியதாக இருக்கும். ஆகவே கிட்டத்தட்ட இவர்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே நேரம் இந்த இரண்டாவது பகுதியினரை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இவர்கள் நீரிழிவு நோய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது, ஆனால் இந்த மருந்து மாத்திரைகளை சரியாக பாவித்து கொள்ள மாட்டார்கள். முக்கியமாக வைத்தியர் ஒரு வகையான பரிந்துரையை செய்திருப்பார், ஆனால் இவர்கள் இன்னொரு விதமாக தங்களுக்கு ஏற்ற வகையில் அதை மாற்றம் செய்து எடுத்துக்கொண்டிருப்பார்கள். குறிப்பாக ஒரு நாளைக்கு இரண்டு மாத்திரைகள் வீதம் எடுக்க சொல்லியிருந்தால் இவர்கள் ஒரு மாத்திரையை தான் எடுப்பார்கள். அல்ல இரண்டு வகையான மாத்திரைகளை எடுக்க சொன்னால் இவர்கள் ஒரு வகையான மாத்திரையை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். சிலர் இதற்கு மேலாக தங்களுக்கு இந்த இரத்த குளுக்கோஸின் அளவு கூடுதலாக இருப்பதான அறிகுறிகள் இருந்தால் மட்டும் மாத்திரையை போட்டுக்கொள்வார்கள். சிலர் தாங்கள் ஏதாவது இனிப்பான உணவுகள் எடுத்தால் மட்டும் அந்த மாத்திரையை போட்டுக்கொள்வார்கள். இவர்கள் சரியான இடைவெளிகளில் இரத்த பரிசோதனைகளை செய்து பார்த்து கொள்ள மாட்டார்கள். அதே மாதிரி இந்த மற்ற மற்ற பரிசோதனைகளை, அதாவது இந்த கண்களை பரிசோதித்துக் கொள்கிறது, சிறுநீரகத்துக்கான பரிசோதனைகள், இது எல்லாத்தையும் வந்து இவர்கள் முறையாக செய்து பார்த்து கொள்ள மாட்டார்கள். இதனால் இவர்களை பொறுத்தவரையும் இந்த நீரிழிவின் பாதிப்புகள் வந்து சற்று கூடுதலாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீரிழிவை பொறுத்தவரையும் அதனுடைய பாதிப்புகள் வந்து சைலண்ட் ஆகவே உள்ளுக்குள்ளே போய்கொண்டிருக்கும். அதாவது எந்தவித அறிகுறிகளும் காட்டாமலே அந்த உறுப்புகள் இந்த பாதிப்புகள் நடந்து கொண்டிருக்கும். ஆகவே ஒரு கட்டத்தில் இவர்கள் பாதிப்பு வருகுதென்று உணர்ந்தினம் என்றால் அல்லது அறிகுறி தெரியுதென்று இவர்கள் உணர்ற நிலையில் வந்து மிக அதிகளவான பாதிப்பு அங்கே நடந்துடும். ஆகவே இவர்களை பொறுத்தவரையும் இவர்கள் கிட்டத்தட்ட சிலர் இவர்கள் எப்படியாக இந்த மருந்து மாத்திரைகளை எடுக்கணும் என்றதிலையும் இருந்து இவர்கள் வேறுபடுவினம். சிலர் வந்து சில வேளை மட்டும் இதை ஸ்கிப் பண்ணி கொள்வினம், தவிர்த்துக் கொள்வினம். சிலர் வந்து துப்புரவாக சரியாகவே எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆகவே அவர்களை பொறுத்தவரையும் அவர்களுடைய பாதிப்புகள் எல்லாம் இந்த மருந்து மாத்திரைகளை எடுக்காதவர்களின் பாதிப்புகளுக்கு கிட்டத்தட்ட சமமாக இருக்கும். ஆகவே இவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தொடக்கம் ஏழு வருடங்களுக்குள் இவர்களுக்கு இந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டு இவர்கள் வந்து இந்த உறுப்புகள் செயலிழந்து போகிறதுக்கான தன்மைகள் அதிகமாக இருக்கும். இதில் மூன்றாவது பகுதியினர் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் இவர்கள் வந்து நீரிழிவு நோய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இந்த நீரிழிவுக்கான மருந்து மாத்திரைகளை பாவிக்கிறதுல இவைக்கு பிரச்சனையாக இருக்குது. எப்படியாக இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு உருவாகும் என்று சொன்னால், அவர்கள் இந்த செவி வழியாக கேட்ட விடயங்கள் மூலமாக, முக்கியமாக இந்த நீரிழிவு மாத்திரைகள் வந்து சிறுநீரகத்தை பாதிக்கும். நீரிழிவு மாத்திரைகளை ஒரு தடவை ஆரம்பித்தால் தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டிருக்க வேணும். நீரிழிவு மாத்திரைகள் வந்து பாவித்தால் உடம்பு உடல் வந்து வீக் ஆகிவிடும், அதாவது அதன் தைரியத்தன்மை குறைவடைஞ்சு போயிடும். இப்படியான விடயங்களை அவர்களை கேட்பதன் மூலமாகவும் அவர்கள் இந்த மாத்திரைகளை எடுக்கிறதுக்கு தயக்கம் காட்டுவினம். அதே நேரம் இவர்கள் அறிய வேண்டிய முக்கியமான விடயம், உங்களுக்கு நீரிழிவு அடையாளப்படுத்தப்பட்டால் நீங்கள் மருந்து மாத்திரைகள் பாவிக்கும் வரை உங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் வந்து காத்திருக்காது. அதே நேரம் இந்த நீரிழிவுக்கான மருந்து மாத்திரைகள் சம்பந்தமான சந்தேகங்களை பொறுத்தவரையும் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் இந்த நீர் ஒரு ஒரு நோய்க்கான சிகிச்சையை பொறுத்தவரையும் ரிஸ்க் வேர்சஸ் பெனிஃபிட்ஸ் என்று நாங்கள் சொல்லலாம். அதாவது அந்த நோயை சிகிச்சை அளிப்பது நன்மையான விடயத்தை தருமா, இல்லை சிகிச்சை அளிக்காமல் விடுறது அதிக பாதிப்பை தருமா என்றுதான் அங்கே முக்கியமான விடயம். இந்த நீரிழிவு மருந்துகளுக்கு என்ன பாதிப்புகள் வரும் வராதுன்னு சொல்லி நீங்கள் ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிற அந்த நிலையால் வந்து உங்களுக்கு இந்த நீரிழிவால் ஏற்பட போகிற பாதிப்புகள் வந்து கட்டுப்பட போகிறதில்லை. அதே நேரம் சமீபத்திய ஆராய்ச்சிகள் எல்லாத்தின்படியும் இந்த நீரிழிவுக்காக பாவிக்கப்படுற மருந்துகள் வந்து மிகவும் பல வகையான மருந்துகள் எல்லாம் நவீன காலப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதால் மிக மிக குறைந்த பக்க விளைவுகள் அல்லது கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த நீரிழிவால் ஏற்படுற பாதிப்புகளோட ஒப்படைக்க கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் பாதிப்புகள் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையான மருந்து மாத்திரைகள் தான் இப்போ இருக்குது. அதே நேரம் சிலர் இந்த நீரிழிவு மாத்திரையை பாவிச்சு கொண்டு கேட்கையும் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டு இறந்து போகிற ஒரு தன்மை இருக்கும். அவர்களுக்கு ஏற்பட்டதுக்கான காரணங்கள் ஏனென்றால் ஒரு நீரிழிவு நோயாளிக்கு தனியொரு நீரிழிவு மட்டும் நோயாக இருந்து விடாது. அவர்களுக்கு அது சார்ந்து மற்றது அது சாராதாக பல நோய் நிலைகள் இருக்கலாம். அவர்கள் வெவ்வேறு நோய் நிலைகளுக்கு மருந்து மாத்திரைகள் பாவிச்சு கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு இருக்கிற நோய் நிலைகளில் ஐந்திலே ஒன்றாகத்தான் நீரிழிவு இருந்திருக்கும், அல்லது அவர்கள் அந்த மருந்தை சரியாக பாவிக்காமல் இருந்திருக்கலாம். ஆகவே அவர்கள் சொல்கின்ற அந்த காரணங்களை இவர்கள் கவனத்தில் கொண்டு தான் இவர்கள் இந்த நீரிழிவுக்கான மருந்து மாத்திரைகளை எடுக்க விடுவார்கள். இவர்கள் வந்து என்ன கிட்டத்தட்ட இவர்கள் மிகவும் குறுகிய காலப்பகுதியிலேயே இதனுடைய பாதிப்புகள் ஏற்பட்டு உறுப்புகள் செயலிழந்து, முக்கியமாக இந்த சிறுநீரகம் பாதிச்சு போகிறது, கண்கள் பார்வை இழந்து போகிறது, நரம்புகள் விரைப்புத்தன்மை ஏற்பட்டு போகிறது, மற்றும் மாரடைப்பு மற்றும் பக்கவாதங்கள் விரைவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இந்த நான்காவது பிரிவினரை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் வந்து நீரிழிவு நோய்க்கான அறிகுறிகள் அதிக தாகம் எடுக்கிறது, அதிக சிறுநீர் வெளியேறுறது, உடல் திடீரென்று மெலிவடைஞ்சு போகிறது, கை கால்களில் விரைப்பு ஏற்படுறது, இப்படியாக நீரிழிவுக்கான பல அறிகுறிகள் இருக்கு. இந்த நீரிழிவுக்கான அறிகுறிகள் இருந்தாலே இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு முந்நூறுக்கு அதிகமாக இருந்தால் தான் இப்படி அறிகுறிகள் கூட ஆரம்பிக்கும். அதை விட எங்களுக்கு தெரியணும், இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு சில வேளை நானூறு இருக்க கூட எந்த விதமான அறிகுறிகளையும் உருவாக்காது. ஆகவே இதை யாரும் திட்டமாக சொல்லிவிட முடியாது. ஆனால் சிலர் இந்த அறிகுறிகள் இருந்தால் கூட இந்த இரத்த பரிசோதனைகளை செய்தால் ஒரு வைத்தியரிடம் காட்டியோ அதற்கான பரிசோதனை நோய் நிர்ணயம் செய்து கொள்வதற்கு தயக்கம் காட்டிக்கொள்வார்கள். அவர்களுக்கும் பொறுத்தவரையும் அதுதான். அவர்களுக்கு சிலருக்கு தாங்கள் ஒரு நோயாளி என்று அடையாளப்படுத்தப்படுவதில் பிரச்சனையான விடயமாக கருதி கொள்வார்கள். அதே நேரம் இந்த நோய் அடையாளப்படுத்தப்பட்டால் தான் மருந்து மாத்திரைகள் பாவிக்க வேண்டி வரும் என்று யோசித்து கொண்டு அவர்கள் அதிலிருந்து முழுமையாக விலகி இருப்பார்கள். இதில் ஆபத்தான விடயம் என்னன்னு சொன்னால், இவர்கள் விலகி இருப்பதும் இந்த நோய் நிர்ணயம் செய்யாமல் தவிர்த்து கொண்டு போகிறதாலேயும் உருவான நோய் வந்து காத்திருக்க போகிறதில்லை, அதனுடைய பாதிப்புகளை அது ஆரம்பித்து கொண்டே இருக்கும். ஆகவே நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், மிகவும் குறுகிய காலத்தில் இந்த நீரிழிவு நோய் ஏற்பட்டு அவயவங்கள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்து போவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் நாற்பது வயதுக்குள்ளே இதனால் இறந்து போவர்கள், சிறுநீரகம் அதிகளவில் முழுமையாக செயலிழந்து போனவர்கள், அதே மாதிரி கை கால்கள் அல்லது அவயவங்களில் ஏற்பட்ட புண்கள் குணமாகாமல் அவயவங்கள் அகற்றப்பட வேண்டி ஏற்பட்டவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட இந்த பகுதியினருக்குள்ளே தான் அடங்குபவர்களாக இருப்பார்கள். அதே நேரம் இவர்கள் பொறுத்தவரையும் இவர்கள் வந்து ஆரம்ப நிலையிலேயே இதை அடையாளப்படுத்தி அதுக்கான சிகிச்சை முறைகளை எல்லாம் ஆரம்ப நிலையிலேயே ஆரம்பிச்சனமாக இருந்தால் இவர்கள் இந்த பாதிப்புகள் ஏற்படுறதிலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் ஐந்தாவது பிரிவினர் நாங்கள் சொல்கிறது தான், இது சாதாரணமாக சமூகத்தில் இந்த நீரிழிவை பற்றி எந்த விதமான கவனமும் இல்லாமல் இருக்கிறவர்கள். ஆனால் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை நடைமுறைகள், அவர்களுடைய உடல் எடையின் தன்மை, இதெல்லாமே வந்து அவர்களுக்கு நீரிழிவு வர்றதுக்கான ஒரு ஆரம்ப நிலை இருக்கலாமா என்று சந்தேகப்படுத்தக்கூடிய கூடியதாக இருக்கும். இதில் வந்து அவர்களுடைய வயதெல்லாம் ஒரு முக்கிய விடயமாக கருதப்படாது. இது எட்டு ஒன்பது பத்து வயதிலிருந்து கூட இது ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆகவே இவர்களை பொறுத்தவரையும் உங்களுடைய நீங்கள் ஒரு நபராக இருக்கிறீங்கள், உங்களுக்கு வந்து அதிக உடல் எடை இருக்குது, அதே மாதிரி நீங்கள் செடன்டரி லைஃப் ஸ்டைல், அதிக சுறுசுறுப்பு தன்மையான வேலைகளை நீங்கள் செய்து கொள்வதில்லை. முக்கியமாக இந்த பொட்பெலி என்று சொல்லும் வயிற்று பகுதியில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, நீங்கள் சமீப காலமாக கொஞ்சம் உடல் சோர்வான நிலையை உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி உங்களுடைய இந்த கழுத்து பகுதி இதுகளில் வந்து அக்காந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ்ன்னு சொல்லி கருமை நிறமாக இந்த தோல் இருக்குது. இப்படியான சில சில தன்மைகள் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தால் நீங்கள் முக்கியமாக இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் ஹெச்பிஏஒன்சி என்ற சோதனைகளை செய்து நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேட்டில் இருக்கிறீங்களான்னு சொல்லி ஒரு வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேணும். இது சம்பந்தமான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை நீங்கள் கண்டுபிடிச்சு நீங்கள் நீரிழிவுக்கு முன்பான நீரிழிவுக்கு நோய் நிர்ணயம் செய்கிற அந்த இரத்த குளுக்கோஸின் அளவை நீங்கள் இன்னும் மட்டும் அடையவில்லை, ஆனால் உங்களுடைய இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவில் பாதிப்பு ஆரம்பிச்சிட்டுன்ற நிலை இருந்தால் நீங்கள் முறையாக வைத்திய ஆலோசனைகளை பெற்று உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நடைமுறைகள், உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சிகளை செய்து கொள்வதன் மூலமாக உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை வைத்துக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த நீரிழிவு நோய் வராமலே நீங்கள் தடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீரிழிவு பொறுத்தவரையும் இது எங்களை உடலில் மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பாதிப்புகளை பொறுத்தவரையும் எங்களுக்கு தெரியும், சிறுநீரகத்தை பாதிக்கும், இதயம் மற்றும் இரத்த குழாய்களை பாதிக்கும், கண்களை பாதிக்கும், நரம்புகளை பாதிக்கும். இதை விட இன்னும் பல பாதிப்புகளை இது உருவாக்கக்கூடியது. ஆகவே இது உருவாக்குற பாதிப்புகளிலிருந்து நாங்கள் விலகி இருக்க வேண்டும், அல்ல இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் நாங்கள் காலத்தை நீட்டிக்க வேண்டும், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ வேணும்னு சொன்னால் நீங்கள் மிகவும் ஆரம்ப நிலையிலேயே இதை கண்டறிஞ்சு இந்த நோய் நிர்ணயம் செய்து இதற்கு ஏற்ற வைத்தியரின் ஆலோசனையில் ஏற்ற வகையில் நீங்கள் இந்த மருந்து மாத்திரைகளை சரியாக பாவிக்கிறதோட வைத்தியரால் சொல்லப்படுகின்ற உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டியதும், குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் இது சார்ந்த பரிசோதனைகளை செய்து பார்க்க வேண்டியதும் மிகவும் முக்கியமானது.